கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலை நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பன்னீர் சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவின் முன்னாள் அமைச்சர், கட்சியினுடைய முக்கிய தலைவராக sengottaiyan அவர்கள் வந்து தவெகவுக்கு சென்றிருக்காங்க. தவெகவுக்கு என்னதான் சென்றிருந்தாலும் அது அதிமுகவுக்கு பாதிப்பு இல்லைன்ற மாதிரியான ஒரு தோணியில தான் edappadi palanisamy அவர்கள் இருக்க மாதிரியான ஒரு கருத்து கூட வர முடிகிறது. அவர்கிட்ட கேள்வி கேட்டது கூட அது அவர் வேற கட்சியில சேர்ந்துட்டு அதை பத்தி என்கிட்ட எனக்கு ஒன்றும் தெரியாத மாதிரியான கருத்து வைக்கிறாங்க. கடந்த காலங்களில் பார்த்தோம்னா அஇஅதிமுக ஒன்றாகணும், sasikala, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாரும் ஒன்றாகணும்னு சொல்லி பேசிக்கொண்டு இந்த sengottaiyan அவர்கள் தவெகவில் சேர்ந்ததை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நான் ஏற்கனவே பேட்டியில சொன்னதான், edappadi palanisamy அம்மாவை போன்று mgr ஐ போன்று ஒரு ஆளுமிக்க தலைவர் இல்லை.
Okay sir.
அவர் ஒரு தரகர். தரகர் கூவத்தூரில் நடந்த முதலமைச்சர் ஏலம் போட்டியில ஏலம் எடுத்தவர் தான். ஆனால் அரசியல்வாதி கிடையாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் edappadi palanisamy முதல்வர் வேட்பாளர்னு சொல்லி வந்தவர் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தோல்வியை சந்தித்தவர். நீங்க அரசியலுக்கு இலக்கணம் என்னன்னு கேட்டா, திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு mgr வெளியேறினார். சட்டசபையில் mgr பேசும்போது தகராறு ஏற்பட்டது. இரண்டு சபாநாயகர்கள் இருந்தார்கள். சீனிவாசன் ஒரு பக்கம், கே மதியழகு ஒரு பக்கம். பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. சட்டசபை செத்து விட்டது, இனிமே இந்த சட்டசபைக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் பண்ணிட்டு mgr வெளியே வந்தார். வெளியே வந்த உடனேயே திண்டுக்கல் இடைத்தேர்தல், கூடலூர் ராஜாங்க இறந்து போயிட்டார். அப்ப இடைத்தேர்தலை கண்டு விஜய் மாதிரி அனில் குஞ்சு மாதிரி mgr பயப்படலை. முத்தண்ணை மாவட்ட செயலாளர் வத்தலக்குண்டு ஆறுமுகம் கொல்லப்படுகிறார், பூலாவாரி சுகுமாரன் கொல்லப்படுகிறார். போலீஸ் விரட்டி விரட்டி அன்னைக்கு அடிக்குது அதிமுகவை. ஆனால் mgr எதிர்கொண்டார். எதிர்கொண்டு மூணாவது இடத்துக்கு அன்னைக்கு திமுக போச்சு. அண்ணன் பொன்முத்துராமலிங்கம் நின்றார். ரெண்டாவது ஸ்தாபன காங்கிரஸ், காங்கிரஸ் காமராஜர் ராஜாஜி ஸ்தாபன காங்கிரஸ் கூட்டு சேர்ந்து ரெண்டாவது இடம் வந்துச்சு. என்எஸ்சி சித்தை மாயத்தவர் வெற்றி பெற்றார். அதான் முதல் வெற்றி. அடுத்து கோயம்புத்தூர் சட்டசபை அரங்கநாயகத்தை நிறுத்தி வெற்றி பெற்றார். எழுபத்தி ஏழுல பாண்டிச்சேரி ஆட்சியை பிடிச்சார். வெற்றி மேல் வெற்றி என்னை சேரும். சட்டமன்றம் செத்து விட்டதுன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்துக்கு திரும்ப எழுபத்தி ஏழில் முதலமைச்சராக சென்றார்.
அது வெற்றி. அவர் மரணத்துக்கு பின்பாக அதிமுக ஜே ஜா ரெண்டா பிரிஞ்சிச்சு. அமைச்சர்கள் அனைவரும் பெரும்பான்மையான பேர் முப்பத்தி மூணு பேரை தவிர எல்லாம் ஜானகி அணியில் இருந்தாங்க. ஜே அணி தனியா இருந்துச்சு, சேவல் சின்னத்தில் நின்றாங்க. அந்த பக்கம் சிவாஜி கணேசன் தமிழக முன்னேற்ற முன்னணின்னு ஒரு கட்சி வச்சு நடிகர் சிவாஜி கணேசன், நடிகரை சொல்றேன், இந்த நடிகரை விடவா சிவாஜி கணேசன் நடந்தா நடிப்பு, கண்ணை பார்த்தா நடிப்பு, முடி நடிக்க. சிவாஜி கணேசன் நிமிந்து பார்த்தா நடிப்பு, சிவாலய சிவாஜிடா நீ எல்லாம் ஒரு ஆளா விஜய். சொந்த ஊரு திருவையாறுலே நின்று சிவாஜி கணேசன் ஜானகியம்மா அணியில் நின்று தோத்து போனார். வரலாறு. நடிகர்லாம் ஜெயிச்சிட முடியாது எங்க ஊர்ல. mgr தவிர இன்னும் அந்த சரித்திரத்தை யாரும் படைக்கல. லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர் வெற்றி பெற்றார். நாடாளுமன்ற உறுப்பினராக, சட்டமன்ற உறுப்பினராக இந்தியாவில் ஒரு நடிகர் வந்தார்னா லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர். திராவிட முன்னேற்ற கழகம் பின்னணிடா கொள்கை, உனக்கு என்ன கொள்கை இருக்கு? அதனால mgr வெற்றி, அந்த மிகப்பெரிய வெற்றி. ஜா ஜே பிரிஞ்சிச்சு. அன்னைக்கு ஜானகியம்மா தாய் உள்ளத்தோட, அதான்டா தாய் உள்ளம்ன்றது. அவங்க நம்ம நம்முடைய தலைவர், நம்ம வீட்டுக்காரர் உருவாக்கின கட்சி, அல்லும் பகலும் அயராது ரத்தம் சிந்தி பல பேர் உயிரை விட்டு தியாகம் செய்த அதிமுக இதை நம்ம கையில ஒப்படைச்சாரு. மக்கள் வந்து நம்மளை அங்கீகரிக்கல. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் தோத்துட்டாங்க. jayalalitha அவர்களை அங்கீகரித்திருக்கிறார்கள். இருபத்தி ஏழு இடங்கள் சேவல் சின்னத்திலிருந்து எடுத்திருக்காங்க. அதனால அவங்களுக்கு இந்த கட்சியை ஒப்படைக்கிறதா, இந்த கட்சி நீடிக்கணும்னா மக்கள் விரும்புகிற கையில ஒப்படைச்சிருவோம். அதான் தாய் உள்ளம். இந்த நாய் உள்ளம் படிச்ச edappadi க்கு சொல்றேன், திருட்டு பையன் ஏழு அடுத்து வந்தாலும் உனக்கு இந்த எண்ணம். அந்த அம்மா முதலமைச்சராகவே இருந்தாங்க ஜானகி அம்மா. அவங்க இரவோட இரவாக சின்னம்மா sasikalaவை வர சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு கடிதத்தை கொடுத்து இதை போய் கொடுத்துருங்க, கட்சியை இணைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த mgr உருவாக்கின கட்சியை காப்பாத்திட்டு போன ஒரு அற்புதமான ஒரு பெண் தான் தாய் உள்ளம் படைத்தவர் தான் ஜானகி. சரி, வாங்கினாங்க அம்மா. உடனே இடைத்தேர்தல் திமுக ஆட்சி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுல பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி கலைஞர் அவர்கள் முதலமைச்சர். மதுரை கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல், பிரிந்த அதிமுக ஒன்று சேருது. இரட்டை புறா சேவல் இல்லை. அந்த ரெட்டலையை வாங்குறதுக்கு sasikalaவும் அவருடைய கணவர் நடராஜனும் டெல்லியில் நடராஜன் பண்ண லாபி திரும்ப அந்த ரெட்டலையை கொடுக்கவே கூடாது என்று கங்கணம் கட்டி பல பேர் முயற்சி செய்த நேரத்தில் அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு மீட்ட பெருமை மன்னார்குடி குடும்பத்தை சாதாரணமா பேசுற.
அந்த ரெட்டலையை வச்சிருக்கணும் திமிர்ல இருக்கு edappadi. அந்த ரெட்டலையை மீட்ட பெருமை நடராஜன். உடனே இடைத்தேர்தல். அந்த இடைத்தேர்தலில் சங்கரையா கம்யூனிஸ்ட் நிற்கிறாரு, எஸ் ஆர் ராதா திமுக அண்ணா திமுக நிப்பாட்டுது, மருங்காபுரியில் பொன்னுச்சாமி நிறுத்துறாங்க. ரெண்டு இடைத்தேர்தலிலும் திமுக பதிமூணு ஆண்டுகள் கழித்து வெற்றி பெற்றிருக்கு எண்பத்தி ஒன்பதுல. அந்த ரெண்டு இடைத்தேர்தலில் ரெட்டலை ஆறு மாசத்துல வாங்கி ஆறே மாதத்தில் மீண்டும் துளிர்க்க வைத்தவர் நம்முடைய புரட்சி தலைவர் அம்மா. துணை நின்றது சின்னம்மா sasikala, அவருடைய குடும்ப நடராஜ். திரும்ப இதாண்டா வெற்றி. edappadi edappadi க்கு துதி போடுற டெட் பாடிகளா இந்த ஊத்தவாய உதயகுமார்லாம் வரலாறப்பார். வெற்றினா என்ன வெற்றி? mgr எப்படி இடைத்தேர்தல், mgr கட்சி ஆரம்பிக்கும் போது திண்டுக்கல், கோவை, பாண்டிச்சேரி, நாலாவதாண்டா தமிழ்நாடு. அதான் வெற்றி தலைவன். அம்மா தனியா நிக்கிறாங்க ரெட்டைப்புறம் இருபத்தி ஏழு வெற்றி. அடுத்து ஆறு மாசத்துல கட்சி ஒன்னாகுது, ரெட்டலை வருது, ரெட்டலை நின்று மதுரை கிழக்கு திமுக ஆளுங்கட்சி, ரெட்டலை இங்க நின்று ஜெயிக்கிறாங்க, வெற்றி தானே. அடுத்து தொண்ணூத்தி ஒண்ணு ஆட்சியை பிடிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் மாறி மாறி திமுக அதிமுக, லேடியா மோடியான்னு கேட்டு இந்தியா முழுவதும் மோடி அலை வீசினதுல வெற்றி பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல edappadi தலைமையேற்றதுக்கு பின்னாடி எந்த தேர்தலில் நீங்க வெற்றி பெற்றீங்க? பத்து தோல்வி பழனிசாமி தொண்டை சிந்திக்கிறான், நாடு சிந்திக்குது. பத்து தோல்வி பழனிசாமி பதினோராவது தோல்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தோல்வியோட அதிமுக மூடு விழா நடத்த போறான். தொண்டர்களே விழிப்பாருங்க. பிஜேபி காரங்க திட்டம் போட்டுட்டான், நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம். அறிவான தொண்டை அதிமுக யோசித்துப்பார். நான் அம்மாவின் தொண்டர்களை mgr இன் தொண்டர்களை கேட்பதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக இருந்தாகணும். அது sengottaiyan சொல்றாரு பேட்டியில. அதிமுக வேற திமுக வேற. கூமுட்டை கூட சேர்ந்துட்டேப்பா தற்கூரி, தற்கூரி கூட சேர்ந்தா தற்கூரி பத்தி தான் வரும். mgr காட்டி இயக்கப்பா கதிரவன் பேர் வச்சிருப்பார், உதயசூரனை காட்டாத படமே இல்லை. mgr ஏ நின்று வெற்றி பெற்ற சின்ன mgr பொருளாளர் அந்த கட்சி. அதை விட எண்பதுல நவீன் பட்நாயக் ஒடிசா ஒடிசாவுடைய முதலமைச்சர் இன்னைக்கு இருக்க முதலமைச்சராக இருந்தார் நவீன் பட்நாயக். அவங்களுடைய அப்பா பிஜு பட்நாயக், அவர் திமுக நம்முடைய பாண்டிச்சேரி பருக் மரக்காயர். இவங்கெல்லாம் சேர்ந்து திமுகவை அண்ணா திமுகவையும் கலைஞரையும் mgr ஐ ஒன்னா உட்கார வச்சு கட்சியில இந்த கட்சியை ஒன்னா ஆக்கணும்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
பிஜு பட்நாயக் அப்பொழுது mgr சொன்னார், நான் தயாரா இருக்கேன், கலைஞரும் நான் தயாரா இருக்கேன். தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சு போச்சு, கடைசியில் அது இணையாம போயிடுச்சு. அப்பேற்பட்ட இயக்கம். mgr சொன்னார், நான் வந்து தலைவராக என்னைக்குமே அவரை ஏத்துக்கிறேன்னு சொன்னார். எனக்கு தலைவர் கலைஞர் தான் சொன்னார் அண்ணாவுக்கு அடுத்து. வரலாறு தெரியுமா? அந்த ஊத்தவா இது பிஜு பட்நாயக் யாருன்னு தெரியுமா? நவீன் பட்நாயக். இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் சின்னம்மா காலில் விழுகிறது, சின்னம்மாவை தூக்கி விடுறது, இப்போ edappadi காலில் விழுகிறது. எவ்வளவு பெரிய வரலாறு. அப்பேற்பட்ட இந்த இயக்கம் நீடிக்க ஒன்றுக்காக பேசுறேன். sengottaiyan போன்ற சுயநலவாதிகள் இந்த இயக்கத்துல அனுபவிச்சுட்டு உங்களுக்குலாம் நீங்க இன்னைக்கு சாப்பிட்றீங்க பாரு சாப்பாடு, அது செஞ்சோட்டு கடன் இருக்குங்க, நன்றி வேணுமையா. உப்பிட்டவரை உயிரோடு நன்றான். நான் அண்ணா திமுக தலைவங்களை யோசிக்கிறேன். பிஜேபிக்கு போய் அடிமாடு ஆயிட்டீங்களே, கொத்தடிமை ஆயிட்டீங்களே, தாயில்லா பிள்ளை மாதிரி அதிமுக தொண்டை அலையிறானே. mgr வளர்த்தாரு. சென்னையில திமுக தான் கோட்டையா இருந்துச்சு, சென்னை கோட்டை. mgr இருக்க வரைக்கும் சென்னைக்கு மேயர் தேர்தலே நடத்தல. காரணம், மேயர் நடத்தினா திமுக வெற்றி பெற்றுண்டு. ஏன்னா நாளைக்கு புரோட்டோகால் அடிப்படையில் சென்னைக்கு பிரதமரோ யாரோ வந்தா முதல்ல மேயர் தான் போகணும், அடுத்து தான் முதலமைச்சர். அதனால திமுக மேயர் ஆயிடக்கூடாது mgr தேர்தல் நடத்தல. mgr நாடு முழுவதும் வெற்றி பெற்றாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக சென்னை இருந்தது. அந்த கோட்டையை மாற்றி அதிமுக கோட்டையாக்கி சைதை துரைசாமியை நம்முடைய தளபதி ஸ்டாலினுக்கு அடுத்து மேயர் ஆக்கின அழகு பார்த்தவர் அம்மா. அவங்க mgr காலத்துக்கு முன்னாடி கட்சியை ஒன்றரை கோடி ஒரு உறுப்பினர் ஆக்கிட்டாங்க. இந்தியாவில மூன்றாவது பெரிய கட்சி ஆக்குனாங்க. உங்க கையில ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்க மறையும் போது ஆட்சியும் கையில கொடுத்து, கோடான கோடி பணத்தையும் கொடுத்து, உள்ளாட்சியில பதவிகளை கொடுத்து, இந்தியாவில மூன்றாவது பெரிய கட்சியா நாடாளுமன்ற லோக்சபையில் ரெண்டு சபையில ஐம்பது தொண்ணூறு எம்பிக்களை கையில கொடுத்துட்டு போனாங்களேடா. நீங்க கோடி கோடியா கொள்ளையடிச்சுட்டு ஊழல் பண்ணிட்டு உங்க ஊழல் பணத்தை, கொள்ளையடிச்ச பணத்தை மறைக்கிறதுக்காக பிஜேபி காலில் போய் sengottaiyan edappadi edappadi தான் மகனை காப்பாத்துறதுக்காக மிதுன் பழனிசாமி பண்ணையாரு விமானம் வாங்குறதுல போய் அதுல ஊழல் வெளிநாட்டு அந்நிய செலவாணில மாட்டி உன் சம்மந்தக்காரை விட்ட ரைடு பண்ணி மகனை திகார் ஜெயிலுக்கு அனுப்பாம இருக்கிறதுக்காக இவ்வளவு பெரிய கட்சியை ச ரத்தம் சிந்தி அப்பாவி வத்தல பூண்டு ஆர்வம்லாம் செத்தானடா. அவன் குடும்பத்துக்கு ஆறா பறிச்சு விட்டான். இத்தனை பேர் மரணம். இந்த மரணத்தில் உருவாக்குன ரெட்டலைய இந்த கட்சியை அழிச்சிட்டு ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லிட்டு நீ போய் பனையூருக்கு போகாம டெல்லிக்கு போய் பனையூருக்கு வந்திருக்கியப்பா. வரலாறு உங்களை மன்னிக்குமாடா? நாளைய தலைமுறை உங்களை மன்னிக்குமா?
mgr இன் அப்பாவி தொண்டன் இன்னைக்கு இருக்கிறான். mgr தொண்டை, அம்மாவுடைய தொண்டை. அவனுக்கெல்லாம் நீங்க என்னடா நன்றி கடன் பட்டிருக்கீங்க? உங்க சுயநலம், நீங்க வாழணும். இப்ப edappadiக்கு ஒரு கேட்டு போட்டுட்ட, இனிமே தவெக கூட பேச்சுவார்த்தை இல்லை. edappadi என்ன நினைக்கிறாரு sengottaiyan? எந்த வகையிலும் தவெக கூட்டணி வச்சிடக்கூடாது, அதுக்கு நீ ஒரு கேட்டு போட்ட, முடிஞ்சு போச்சு. தவெக கூட இனிமே edappadi பேச்சுவார்த்தை இல்லை. அடுத்து என்ன, பிஜேபி என்ன பண்ண போறேன்? இதை காமிச்சு ஒண்ணு மிரட்ட போறேன். யார? edappadi. ஓபிஎஸ் இல்லை வேணான்ற, டிடிவி வேணான்ற, செங்கோட்டை ஓடி போயிட்டான். இதெல்லாம் அவங்க சொல்ல சொல்லி உன்னைய வந்து கார்னர் பண்ண போறேன். edappadi கார்னர் பண்ணி நீ பிஜேபி எதிர்த்து வர முடியுமா? தலைவனே இல்லாம போயிட்டான் பாருங்க. எல்லாம் சுயநலம். ஓபிஎஸ் கெடு வச்சிருக்காரு. எதுக்கு கெடு? அவர் என்ன திட்டம்? டிசம்பர் பத்துக்குள்ள சேகாடினா அவர் அண்ணா உரிமை அண்ணா திமுக உரிமை மீட்பு குழுன்னு போட்டுருக்காரு. கலகமாக்கிட்டு செங்கோட்டை மூலியமா அதான் தரகர் போயிருக்காரு. முதல் தரகரை அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. உள்ள போயிட்டு ஒரு பத்து சீட்டை வாங்கி விஜய் கிட்ட வாங்கி நாங்க தான் உண்மையான அண்ணா திமுகன்னு போய் நிக்கலாம். இவரை பார்த்துட்டு அடுத்து டிடிவி போகலாம். அதான் டிடிவியுடைய பேட்டியில பூரா வருது. நீங்க எப்படி வந்தாலும் நீங்க எல்லாம் பிஜேபி ஆளா தான் வர்றீங்க. திராவிட இயக்கத்திற்கு சித்தாந்தத்துக்கு எதிரானவர்கள். mgr முதலமைச்சராக இருக்கும் போது மண்டைக்காடு கலவரத்தை ஆர் எஸ் எஸ் இங்கே தூண்டிவிட்டது. மண்டைக்காடு கலவரத்தை இரும்பு கரம் கொண்டு புரட்சி தலைவர் அடக்கினார். டெல்லிக்கு போனார். தமிழ்நாடு கோசரம் தங்கும் போது ஆர் எஸ் எஸ் காரங்க mgr தாக்க வந்தாங்க. மறுநாள் சட்டமன்றத்தில் பேசியிருக்கார். சட்டப்பேரவை குறிப்பெடுத்து பள்ளா ஊத்தவாய் உதயகுமாரா பாடுறா புரட்சி தலைவர் பேசியிருக்காரு. ஆர் எஸ் எஸ் பயங்கரவாத அமைப்பு, அந்த அமைப்பை தடை செய்வதின் காரணம் எனக்கு இப்பொழுதுதான் புரிகிறது. அந்த அமைப்பு தடை செய்யப்பட வேண்டிய அமைப்பு என்று புரட்சி தலைவர் சட்டமன்றத்தில் பேசியிருக்கார். லேடியா மோடியா, என் வாழ்நாளில் நான் செய்த மிகப்பெரிய தவறு. இனிமேல் என் வாழ்நாளில் என்றைக்கும் நான் பிஜேபியுடன் கூட்டணி வைக்க மாட்டேன். ஒரு முறை கூட்டணி வைத்தேன், அந்த தவறுக்காக நானே ஆட்சியை கொண்டு வந்தேன், நானே கவிழ்த்தேன். இஸ்லாமிய கூட்டத்தில் மெரினா கழகத்தில் அம்மா பேசு. நீங்க போய் ஊழல் பணத்தை அடிச்சு அடிக்கல, யாரும் பிஜேபி எதிர்க்க முடியாம தொண்டை அனாதையா நிக்கிறான்பா. அம்மா அம்மான்னு அதிமுக தொண்டை அனாதையா நிக்கிறான். நான் என்னுடைய வேண்டுகோள், நான் சின்னம்மாவுக்கு இந்த பேட்டியின் வாயிலாக சொல்ல விரும்புறேன். கோடான கோடி பணம் இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம், ஆனா அம்மாவுக்கும் இந்த இயக்கத்துக்கு நீங்க செய்ய வேண்டிய நன்றி. edappadi ஒரு பெரிய இரும்பு மனிதன் அல்ல.
பெரிய ராஜதந்திரி அல்ல, பெரிய பேச்சாளர் இல்ல, பெரிய எழுத்தாளர் இல்ல. திராவிடம்னா புலவர்கிட்ட கேட்கணும்னு சொல்றாள். நீங்களாம் திராவிட குடும்பத்துல நடராஜன் ஒரு குடும்பத்துல வழி வந்தவங்க. இந்த அம்மாவுக்கு முப்பத்தஞ்சு ஆண்டுகள் சகோதரியாக தாயாக இருந்து வழி நடத்துங்கன்னு சொல்லி அம்மாவால் புகழப்பட்டவங்க. ஏன் வேடிக்கை பார்த்து ஒருங்கிணைய ஒருங்கிணைன்னா என்னைக்கு ஒருங்கிணைய? காலங்கட்ட பின்னே கண் கட்ட பின்னே சூரிய நமஸ்காரம் எதுக்கு? எடப்பாடிய அடித்து விரட்ட முடியாதா? அதிமுகவை edappadi விழுந்து பிடுங்க முடியாத அளவுக்கு edappadi என்ன பெரிய இரும்பு மனிதனா? உங்களால் அடையாளம் காட்டப்பட்டவர், உங்களிடத்திலே கூனி குறுகி நின்றவன், உங்கள் காலடியிலே தவழ்ந்து வந்து பதவியேற்றுக் கொண்டவன். நீங்கள் ஏன் வேடிக்கை பார்க்கிறீர்கள்? தொடர்ந்து நீங்க வேடிக்கை பார்த்தால் அதிமுக என்கின்ற இயக்கத்தை பாஜக நாங்கள் சொல்வது போன்று கபலீகரம் செய்துவிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுகவை அழித்து விட்டு அந்த இடத்தில் பிஜேபி வந்து உட்கார்ந்து திமுகவா பிஜேபி என்ற கணக்கு வர வேண்டும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று தேர்தலில் திமுகவை அழிக்க வேண்டும். இதுதான் ஆர் எஸ் எஸ் திட்டம். திமுக ஒன்றும் பண்ண முடியாது. பணங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாது. அங்கே கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக வாரிசுகளை உருவாக்கி வருகிறார்கள். அங்கே கொள்கை வாரிசு வருது, தலைமுறை வாரிசு வருது. இன்னைக்கு அறிவு திருவிழா நடத்திட்டு இருக்காரு உதயநிதி. அடுத்த ஐம்பது ஆண்டு காலத்துக்கு திமுக வழிநடத்துறதுக்கு இளைஞர் பட்டாள ஐநூறு பேச்சாளர் உருவாக்கிட்டாரு. அதனால திமுகவை பொறுத்தவரை சித்தாந்த ரீதியாக கொள்கை ரீதியாக இங்க இருக்கக்கூடிய பொதுவுடைமை இயக்கம், காங்கிரஸ், தேசிய இயக்கம், திராவிட இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், நாட்டு மக்கள் அனைவரும் திமுக பக்கம் நிற்பான். திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக இருக்குன்னு நான் விரும்புறேன். அப்ப edappadi palaniswamiயை வீழ்த்த முடியாத தலைவர் அல்ல, உங்களால் வியூகம் வகுக்க முடியும். ஏன் அமைதி காக்கிறீர்கள்? தொண்டர்கள் எரிமலையாக வெடிப்பதற்கு முன் புரட்சி தலைவர் சொன்னாங்க, என் காலத்துக்கு பின்னாடியும் நூறு ஆண்டுகள் அதிமுக இருக்கும், ஒரு தொண்டை நடத்துவான்னு சொன்னாங்க. ஒரு தொண்டை நடத்தக்கூடிய இயக்கம் தான், தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அதிமுக. தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட பதவி தான் பொதுச் செயலாளர் பதவி. எந்த கட்சி இல்லாத சிறப்பு பொதுச் செயலாளர் பதவிக்கு குண்டர்களால் பணத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் edappadi palaniswami. நீங்கள் ஆணையிடுங்கள், edappadi palaniswami ஒரு மாதத்துக்குள் விரட்டி விடுவோம். அதிமுக பொதுச்செயலாளர் உட்கார வைப்போம். தொண்டர் உங்க பின்னாடி ரெடியா இருக்கான். ஏன் நீங்க அமைதி காக்குறீங்க? எல்லாரும் பிஜேபிக்கு மிரட்டலுக்கு பயந்தா என்ன காரணம் புரியல. ஒருங்கிணை எப்படி ஒருங்கிணைக்க முடியும்? நீங்க sengottaiyan பிஜேபிக்கு அடிமையாயிட்டு தான் அங்க போயிருக்காரு, அவங்க சொல்ற இடத்துக்கு போயிருக்காரு.
அதனால அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல edappadi palanisamy இதே மாதிரி போனா, edappadi palanisamy நான் சொல்றேன், ஒரு மாடு காணாம போயிடுச்சு, ஒண்ணு மாடை தேடணும், காணாம போன மாடை வீடு தேடி மாடு வந்துருச்சு, பிடிச்சி கொட்டத்துல கட்டணும், ரெண்டும் செய்ய மறுத்தா என்ன அர்த்தம்? அதான் edappadi. நீ அமித்ஷா காலில் விழுந்து ஊர்ந்து கிடக்கிறத விட சின்னம்மா காலில் விழுந்து போய் ஊர்ந்த ஆள் தானே, பொதுச்செயலா ஒத்துக்கிட்ட ஆள் தானே, முதலமைச்சரா ஒத்துக்கிட்ட ஆள் தானே. கூவத்தூர்ல ஒரு விபத்துல தான் நீ வந்திருக்க, ஏழை எடுத்தானே வந்திருக்க, உன்கிட்ட பணம் இருக்குன்னு தானே வந்திருக்க, வேற என்ன உனக்கு தகுதி இருக்கு, ஆற்றல் இருக்கு? ஒண்ணு உன் கோட்டையை வலிமைப்படுத்து. sengottaiyanஐ கூப்பிட்டு உன்னைய பொதுச்செயலாளர் ஆக்குறான், முதலமைச்சர் ஆக்குறான் அப்படின்னு உங்களை edappadiயை மிரட்டுறதுக்காக தான் sengottaiyanஐ கூப்பிட்டுச்சு பாஜக. நான் அதிமுக தொண்டர்களுக்கு தலைவர்களுக்கு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன், ஒய் பாதுகாப்பு கொடுத்துச்சு. யாரை மிரட்ட? edappadiயை மிரட்ட. ஆனா edappadi நான் sengottaiyanஐ கட்சியை விட்டு தேவர் நினைவிடத்துக்கு போனதுனால நீக்கியிருக்காரு. அந்த இடத்துல ஒரு வஞ்சகத்தோடு தான் நீக்கியிருக்காரு. ஆனா இன்னைக்கு sengottaiyanஐ பாஜக காப்பாத்திருக்கா? அங்க போயிருச்சு. ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் ஒரே கட்சி இருந்தால கட்சி மாற வச்சிருச்சு. நிதிஷ்குமாருக்கு என்ன நிலைமை? எண்பத்தொன்பது பாஜக, எண்பத்தஞ்சு நிதிஷ்குமார். அங்க நடப்பது பாஜக ஆட்சி. edappadi பாஜகவை நம்பினால் நடு ரோட்டில் நிறுத்துவாங்க. நீங்க நடு ரோட்டில் நிக்கிற பத்தி கவலையே இல்லை. mgr உருவாக்கின கட்சி, இந்த அம்மாவால் கட்டி காக்கப்பட்ட கட்சி, எங்களை போன்றவர்கள் திமுகவுக்கு மாற்றாக திராவிட இயக்கம் அண்ணா திமுகவும் இருக்கணும்னு விரும்புறோம். இல்லையா திமுகவே தாயகம்னு வந்துருங்க. நீங்க விஜய் கட்சிக்கு போறதை விட போவாங்க, இன்னும் கொள்ள பேர் எல்லா கட்சியிலிருந்தும் போவான். போறனால ஒன்றும் அசைக்க போறது இல்லை. தமிழ்நாடு மக்கள் தெளிவா இருக்காங்க, திராவிட கருத்து இல்லை. அதனால அதிமுகவை காப்பாற்றணும்னா நீங்க வேகமாக விரைவான முடிவு எடுக்கணும். நீங்க போய் உங்க சுயநலத்துக்காக அவங்க செங்கோட்டை எம்எல்ஏ ஆகிறதுக்காக, தினகரன் வந்து ஒரு பத்து பேர் எம்எல்ஏ ஆகிறதுக்காக, ஓபிஎஸ் பத்து, ஏன் edappadi palanisamy உங்களெல்லாம் விரட்டி இருந்த கட்சியை பிடிச்சது என்ன ரகசியம்? ரகசியத்தை சொல்லுங்க. அவர்கிட்ட பெரிய செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கானவரா, தொண்டர்கள் செல்வாக்கானவரா? நாளைக்கு அதிமுக அலுவலகத்துக்கு சின்னமா தலைவர் போய் உட்காருவான், நம்மளை தடுக்கிறதுக்கு சக்தி யார் இருக்கா? உங்க கட்சிமா, நீங்க யாரை கேட்கணும்? அப்ப பிஜேபி உங்களை மிரட்டுதா, அச்சுறுத்துதா? நாட்டுக்கு சொல்லுங்கள், நாடு உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும். நன்றி.
நன்றி சார்.